வணக்கம் நண்பா. மாடியில் பதிக்கிற தலைக்கல் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கரெக்டாக புளியங்குடியிலேருந்து ராஜபாளையம் ரோடு சுப்பிரமணியபுரம் தாண்டியே ஒரு நூறு இரநூறு மீட்டரில் இருக்கும். இல்லை இந்த மாதிரி கல் எங்கே பெஸ்ட்டாக கிடைக்கும் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஊரில். அது மாதிரி சங்கரன்கோயில் பகுதியில் வீடு கட்ட நினைக்கிறவங்க கண்டியப்பெரி செங்கல் எடுப்பாங்க அதிகமாக. ஒரு செங்கல் விலை வந்து ஏழாயிரரூவா இருக்கும். இதோட விலை என்னென்னு கடைசி வரைக்கும் பாருங்கள். அங்கேயே ஒரு நாலு குரூப்பு சேர்ந்து பண்ணுறாங்க. ஒவ்வொரு சூளை மாதிரி நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே உங்களுக்கு எந்த கல் பெஸ்ட்டாக இருக்கோ பிடிச்சவங்க வாங்கிக்கலாம். ஒரு கல் குறைஞ்சது எவ்வளோன்னு கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஒரு நாளைக்கு எத்தனை ஆச்சு வைப்பீ வாட்டி?
ஆயிரத்தி முந்நூறு விலை போடணும்.
ஆயிரத்தி முந்நூறு கல்லா?
ம்.
ஆ. சாயங்காலம் வரைக்கும் ஆயிடும்ண்ணே?
இல்லை, மத்தியானம் போயிடும்.
ஆ. மத்தியானம் முடிச்சிடுவீங்களா?
மத்தியானம் போயிடும்.
சரி சரி.
இந்த காலத்தை கொண்டு விடணும்.
ஆ. அதுக்கடுத்து வேக வேக வைப்பாங்களோ?
இன்னும் காய வச்சுருக்கோம்ல, இதே போல் எடுத்து வச்சு காஞ்சி பிறகு வேகணும்.
ஆமாம். சரி. அது ஒரு நாள் வச்சு எடுத்தால் முடிஞ்சுச்சா காய வேக வைக்கிறது?
இதை சாயங்காலம் போல் எடுத்து வச்சுருவாங்க.
ஆ.
காய ஒரு வாரம் ஆகும். கிலோ வைக்க
ஆ. சூளைக்குள்ள எத்தனை ஒரு நாள் வைக்கணுமா ஒரு வாரம் வைக்கணுமா?
ஆள் கிடைச்சா ஒரு நாளையில் வச்சுருவோம்.
ஆ.
ஆள் கிடைக்கணுன்னா ரெண்டு மூணு நாள் ஆகும்.
சரி.
நம்மளுக்கு வந்து
இது என்ன மண்? களிமண் மாதிரியா?
இது வண்டல் மண்.
வண்டல் மண்ணா?
ம்.
இது பொதுவாக என்னென்ன மண்ணில் போடுவாங்க? வண்டல் மண் தானே, வேறு மண்?
மணல் போடவெல்லாம் களிப்பாக இருந்தால் கரம்பு போடணும்.
ஆ.
இந்த இது களிப்பாக இருந்தால் மணல் போடணும்.
சரி சரி.
மாதிரியாக இருந்தால் வேறு மண் சேர்க்கணும். சேர்த்தா தான் கல் நல்லா இருக்கும். நல்லா இருக்குல்ல,
ம்.
இல்லைன்னா உடஞ்சி போகும்.
ஆ ஆ. இப்போ யார் வேலைக்கு வரா? எல்லாம் கம்மா வேலை கம்மாலன்னு போயிருந்தாங்க. நீங்கள் தான்.
ஆமாம், இது நீங்கள் தான் நல்லா கம்மாலைக்கு பஞ்சு இருக்குது.
ஆ.
இது அறுப்புக்கு ஆள் இல்லைன்னப்பில் வேலைக்கு வந்து போகும்.
சரி சரி. இது ஒரு நாளைக்கு எவ்வளோ தருவாங்க? நானூறுரூவா தருவாங்களா?
ஆஹா,
ஆ.
முந்நூற்றி எழுபது ரூபா.
சரி சரி. அது கல் கணக்கு மாதிரி நீங்கள் ஆயிரத்தி இரநூறு முந்நூறு கல்லை பார்த்துட்டு போயிடணும்.
ம்.
ஒரு ஆள் ஆயிரத்தி முந்நூறு கல்லை பார்த்துட்டு போயிடணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதில் இரநூறு கல் இருக்குமா? இப்போ நீங்கள் வச்சது இரநூறு முந்நூறு கல் இருக்குமா?
கூட
ஆ.
இன்னொரு இன்னொரு வரைக்கும் இரநூறு முந்நூறு போடுறியா?
ஆ. காலைல எத்தனை எட்டு மணிக்கு வந்துருப்பீங்களா? எட்டு ஒம்பது.
இன்னைக்கு விருந்து வச்சு
சரி சரி.
ஆறு மணிக்கு தான் வந்தேன்.
ஆ.
ஃபோன் கொடுக்க போய் பேச அப்படின்னு நீ சொல்லிடுற. அவன் அந்த ஃபோனில் பேசுகிறா. காலம் கலிகாலம்.
இப்போ சேஃப்டி தான் பார்க்காங்க எல்லாருமே.
ஆமாம்.
அது இது வருமானம் முப்பதாயிரம் சம்பாதிக்கணுங்காங்க.
ஆஹா,
நீங்கள் கிராமத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் எதிர்பார்க்கலாம். பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு வேலைக்கு போவாங்க.
ரெண்டு பேரும் ஒரே மட்டமாக இருக்கமா?
ஆ.
ஒன்று சொன்னது ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கோமா?
அந்த காலத்தில் அனுசரித்து அனுசரித்து வேலை பார்த்தாங்க. சரி, வீட்டுக்காரர் ஒரு வேலை, நம்ம ஒரு வேலை பார்ப்போம் அப்படின்னு சப்போர்ட்டுக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் இந்த வயசில் வேலை ஆக்கியா, இப்போ உள்ளது இருபத்தஞ்சி வயசில் கூப்பிட்டு வந்தாலும் வேலை ஆக்குறது வீட்டுக்கு சும்மா சோப்போட பெரிய வேலையாக சொல்லியிருந்தாங்க.
பஞ்சாயத்து முடியலையா?
ஆ அப்போ சொன்ன மாதிரி சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க எத்தனை பேர் வருவாங்க வீட்டுக்கு, எல்லாத்தையும் ஆக்கி வச்சு உட்கார வச்சு.
ஆமாம், நீ இதை பாரு அதை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ இப்போ சின்ன சின்ன வேலை எவனா கூட சண்டை வந்துடுது.
சண்டையா என்ன கிடக்கு உங்கள் கிளவி நொண நொணங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க.
ம் ம் ஆ
நான் வாடகைக்கு செங்கல் ஏற்ற போனேன் நண்பா. ஃபைனலாக அஞ்சாறு ரூபா சொன்னாங்க. ஒரு கல்லோட விலை வந்து ஆறுரூவா. நீங்கள் அதிகமாக கல் வாங்கினீங்கன்னா அதுக்கேற்றாப்புல கொஞ்சம் ரேட்டு பேசிக்கலாம். கிராம வாழ்க்கை பிடிச்சவங்க மறக்காம வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடு கட்டுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வீடு கட்டும்போது இந்த செங்கலோட ஒரு விலை எவ்வளவு, ஒரு கல்லோட விலை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் தாத்தாவோட காலத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்தால் பெரிய வீடே கட்டிடலாம்.
அக்கா, அந்த கல் என்ன ரேட்டு கொடுத்துட்டீங்கக்கா?
ஆறுரூவா.
ஆறு ரூபாயா?
ம்
ஆறு ரூபாய்ச்சா மாதத்தை போச்சு கொஞ்சம் ரேட்டு மாறும்.
ம்
ஆறு இடம் எங்கே இருக்கா கரெக்டாக?
கரெக்டாக சுப்பிரமணியபுரம் ஹரிகிருஷ்ணா கடை,
ஆ சுப்பிரமணியம் தாண்டினோடனே சிவகிரி ராஜபாளையம் ரோடு.
ராஜபாளையம்.
சரி சரி.